நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
Yoga அதன் முக்கியத்துவம் குறித்தும் அதன் தேவை குறித்தும் உலக மக்கள் புரிந்து கொள்ளும் வகையில் ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி சர்வதேச யோகா தினம் கொண்டாடப்படுகிறது. உலகெங்கும் பல்வேறு நாடுகளில் யோகா தின நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகின்றன. இந்தியாவிலும் எல்லா இடங்களிலும் யோகா தின நிகழ்ச்சிகள் நடத்தப்படுவது வழக்கத்தில் உள்ளது. இதனையொட்டி சென்னையிலும் பல்வேறு இடங்களில் யோகா தின நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. கிண்டி வேளச்சேரி பிரதான சாலையில் அமைந்துள்ள ஹோப் யோகா அகடமி சார்பிலும் சர்வதேச யோகா தின நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. பதினோராவது சர்வதேச யோகா தின நிகழ்ச்சிகளுடன் ஹோப் யோகா அகாடமியின் பத்தாம் ஆண்டு விழாவும் சேர்த்து அங்கே நடைபெற்றது. அங்கே நடைபெற்ற நிகழ்ச்சிகளின் தொகுப்பைத்தான் இங்கே நீங்கள் காண்கிறீர்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். அனைவருக்கும் சர்வதேச யோகா தின நல்வாழ்த்துக்கள். நான் உங்களுடைய மீனா, ஹோப் யோகா அகாடமில இருந்து. ஹோப் யோகா அகாடமி ஸ்டார்ட் பண்ணி இது டென்த் இயர் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். டென்த் ஆனுவல் டே செலிப்ரேஷனும் யோகா டே செலிப்ரேஷனும் இன்னைக்கு சேர்ந்து இங்க நம்ம யோகா சென்டர்ல வச்சிருந்தோம். ரொம்ப அருமையா பசங்க பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. நிறைய ஆசனா, சூரிய நமஸ்காரம் எல்லாமே செஞ்சாங்க. அதோட வீடியோஸும் நாங்கள் இது கூட அட்டாச் பண்ணியிருக்கோம். ஆஹ் சர்வதேச யோகா தினத்தினுடைய இந்த வருஷம் ஒரு டாபிக் கொடுத்துருக்குறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் மினிஸ்ட்ரி ஆஃப் ஆயுஷ்ல இருந்து. அது வந்து yoga for one earth one health. அதாவது நம்மளுடைய ஹெல்த்தை கவனிக்கும் பொழுது இந்த பிளானட்டோடைய ஹெல்த்தையும் சேர்த்து கவனிக்கிறோம். அதாவது இந்த ஏர்த், இந்த பூமியினோட எப்பொழுதுமே நாம கனெக்டடா இருக்கோம். அதோட கனெக்டடா இருக்கும் பொழுது நம்மளுடைய ஹெல்த்தும் இம்ப்ரூவ் ஆகுது. அதாவது கிரவுண்டடா இருக்கணும் அப்படின்னு சொல்றோம். ஆஹ் இப்ப பூமியோட இயற்கையோட சேர்ந்து நம்ம வாழ்க்கை நடத்தும் பொழுது நம்மளோட வாழ்க்கை ரொம்ப அமைதியாகவும் ஆரோக்கியமானதாகவும் இருக்கும். அதுக்கு ரொம்ப சிம்பிளான சில ஸ்டெப்ஸ் தான் நம்ம பண்றோம். ஃபர்ஸ்ட் வந்து கிரவுண்டிங் அப்படின்னு சொல்றோம். ஆஹ் செருப்பு போடாம புல் தரையிலையோ இல்ல மணல்லையோ நடக்கும் பொழுது கால்களுக்கு அந்த அக்யூப்ரெஷர் பாயிண்ட்ஸ் எல்லாம் ஆக்டிவேட் ஆகி நமக்கு நம்மளுடைய ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுது. எப்பொழுதுமே நம்ம பூமியோட கனெக்டடா தான் இருக்கிறோம். பூமி நம்மளுடைய கிராவிடேஷனல் ஃபோர்ஸோட சேர்த்து நம்மளை பிடிச்சி ஈர்த்துக்கிட்டே தான் இருக்கு. பூமி கிட்ட இருந்து நமக்கு எப்பொழுதும் ஒரு சக்தி வந்துகிட்டே தான் இருக்கு. அப்போ பூமியினுடைய அந்த சக்தியை நம்மளுடைய உடல் அழகா கிரகிக்கிறதுக்காகவும், அந்த கிரகிக்கிற அந்த சக்தி நம்மளுடைய உடல் ஆற்றலாகவும் தவ ஆற்றலாகவும் மாறுறதுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு நம்ம சில யோகிக் ப்ராக்டிஸ் பண்றோம்.